சீற்றத்தை தடுத்து புவியினை காக்க தோற்றத்தை நீயும் எடுத்தாயோ. உயிரோட்டத்தை கடந்து ஒளியினில் நின்று அண்ட சராசரம் அளந்தாயோ. குருவே குருவே குருவே, நீயே தயவே தயவே.
உடல் நலம் பெற வேண்டும் என்பதற்காக யோக பயிற்சி, தேக பயிற்சிகளை எல்லாம் கற்றுக் கொடுக்கின்ற பல் நிறைய குருக்கள் இருக்கிறார்கள். அடுத்தது மனதை செம்மைப்படுத்த மந்திர குருக்கள் நிறைய இருக்கிறார்கள். பிராணாயாமத்தின் மூலம் முறையற்று செல்கின்ற இந்த மூச்சை முறைப்படுத்திக் கொள்ள மூச்சு பயிற்சிகளை கற்றுக் கொடுக்க பல குருமார்கள் இருக்கிறார்கள். மனம் அது செம்மையானால் மந்திரம் ஜபிக்க வேண்டாம் என்று இந்த மனத்தை செம்மைப்படுத்த பல குருமார்கள், மந்திர குருமார்கள். அடுத்தது அறிவின் வளர்ச்சிக்கு பல குருமார்கள், புவியியலை கற்றுக் கொடுக்கின்ற ஆசிரிய பெருமக்கள், வரலாற்றை கற்றுக் கொடுக்கின்ற ஆசிரிய பெருமக்கள், பஞ்சபூதங்களின் இயக்கத்தை பற்றி தெரிந்து கொள்ளுகின்ற அறிவியல், விண் மண்ணுக்கும் சந்திரனுக்கும் சூரியனுக்கும் இடையே ஏற்படுகின்ற தூரங்களையெல்லாம் கணக்கிட்டு தன்னைத்தானே சுற்றி கொண்டு சூரியனையும் சுற்றி வருகின்ற இந்த ஜோதிட கணிதங்களையெல்லாம் ஆய கலைகள் அறுபத்தி நான்கும் அறிவியல் கலைகள். இந்த கலைகள் அனைத்தையும் கற்றுக் கொடுக்க எத்தனையோ குருமார்கள். ஆனால் இவைகளுக்கெல்லாம் ஆதாரமாக இருக்கின்ற, இவைகளையெல்லாம் கடந்து உள் நிற்கின்ற கடவுளின் ஞானத்தை, பிரம்ம ஞானத்தை, ஆத்ம ஞானத்தை உணர்ந்த குருமார்கள் மட்டுமே அதை உணர்த்த முடியும். அதனால்தான் ஆன்மீக குரு என்ற ஒருவரை பற்றிய பிறகு வேறு குருமார்களை எல்லாம் அவர்கள் அந்த ஆன்மீக குருவிற்குள்ளேயே அடக்கமாகி விடுகிறார்கள். அதனால்தான் ஒரு மனிதனுக்கு ஒரே ஒரு ஆன்மீக குரு. அந்த குருவை பற்றிய பிறகு அவன் பிரிதொருவரை தேட வேண்டிய அவசியமில்லை. ஏனென்றால் அவன் பருவுடலை கடந்து நுண்ணுடலை கடந்து அறிவுடலையும் கடந்து உள் நிற்கின்ற உட்பொருளை அவர்கள் உணர்த்துகிறார்கள். அந்த உணர்த்துகிற பொழுதுதான் தனி மனிதனுக்கு தான் பிறந்த நோக்கத்தை புரிந்து கொள்ள முடியும்.